வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் கடவுள் முருகனின் அற்புதத்தால் நடந்த ஒரு உண்மை கதையைத்தான் இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் தினமும் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், ராசி பலன்கள், என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத டெய்லி உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு வரோங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாங்கள் சொல்கிற பதிவு உங்கள்கிட்ட வந்து சேரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போது கதைக்குள்ளே போகலாம். நான் ஆன்மீக ஆராய்ச்சியை மேற்கொள்ளும் பொழுது நிறைய உண்மை கதைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேங்க. அதாவது பல பேர் நிறைய அவங்க வாழ்வில் நடந்த அற்புதங்களை சொன்னாங்க. அப்பா, கடவுள் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு மேஜிக்ஸ் அவங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவோ கெட்டதுலேருந்து அவங்க வெளியே வந்து நல்லா இருக்காங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கும் பொழுது நிஜமாக அந்த கதைகளை அவங்க சொல்லும் பொழுது அப்படியே கை காலெல்லாம் புல்லரிக்கும், கண்களில் அதாவது என்னை அறியாமையே தண்ணீர் வந்துருங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்வுகளை கடவுள் நமக்காக கொடுத்திருந்திருக்கார். அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வை ஒரு அம்மையாரின் வாழ்க்கையில் ஒரு கடவுள் நிகழ்த்தியிருக்கிறார். அவர் யார் என்றால் யாரும் இல்லை, நம் ஐயன் முருகனே. ஐயன் முருகன் நடத்தி அந்த சூப்பர் மஜிக்கை என்னன்னு பார்க்கலாமா? ஓகேங்க. அதாவது திருச்சியில் ஒரு குக்கிராமத்தில் வாழ்ந்த இரண்டு வயதான தம்பதியினர். அந்த பாட்டி அம்மையாருக்கு வயது ஒரு 65 இருக்கும். இந்த பாட்டி அம்மையார் மிகவும் ஆன்மீக பக்தியுடையவர். அதாவது பார்த்திங்கன்னா சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு மிகவும் பக்தி அதிகம். முக்கியமாக முருகப்பெருமானின் தீவிர பக்தி. அவர் சிறு வயதிலேயே பழனி முருகனுக்கு மாலை போட்டு தன் பிஞ்சு கால்களால் மலையேறி முருகனை வழிபாடு செய்வாராம். அதாவது அப்போதிருந்தே முருகன் மீது ரொம்ப ஈடுபாடு நிறையா இருக்குமாம். முருகனை வழிபடாத நாட்கள் கிடையாதாம். அப்படி ஒரு தீவிரமான பக்தி உள்ளவராம். அப்படி இந்த தீவிரமான பக்திக்கு முருகப்பெருமான் ஒரு அற்புதத்தை கொடுத்துள்ளார். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அந்த அம்மையார் சொன்னதை நான் சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. அதாவது அந்த அம்மையாருக்கு ஒரு 60 வயது இருந்திருக்குமாம். அப்பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. உடல்நிலைனா ரொம்ப மோசமாக இருந்திருக்கிறாங்க. எழுந்திருத்து கூட உட்கார முடியாது, ஒரு கழிவறைக்கு கூட செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அந்தளவுக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கிறாங்க. டாக்டர் கூட என்ன சொல்லிட்டாங்களாமா, இவங்க ரொம்ப முடியாமல் இருக்காங்க, கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பாங்க, சரியாக பார்த்துக்குங்கன்னு அவங்க கணவர்கிட்ட சொல்லிட்டாங்க. இதனால் அவங்க கணவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனம் உடைந்து போய் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிச்சாராம். ஏனென்றால் மனைவியை நேசிக்கும் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் மனைவியை இழப்பது மிகப்பெரிய கொடுமையான விஷயமாகும். அதனால் அவர் ரொம்ப மனமுடைந்து டெய்லியும் அவங்கள நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருப்பாராம். சீக்கிரம் எந்திரிச்சிருமா, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதும்மா, தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாதம்மான்னு சொல்லிட்டு அந்த ஐயா வந்து டெய்லியுமே கண்ணீர் வடிக்காத நாட்கள் இல்லையாம். அந்த அம்மையாருக்கும் அதே கவலை தான். நம்ம சீக்கிரம் போயிட்டோன்னா இவர் என்ன பண்ணுவார், இவர் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தாலுமே அவர் வெளியூரில் இருக்கிறார், அங்கே போய் இவர் வந்து தங்க முடியாத சூழ்நிலை. அதனால் அவங்க காசு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு அவங்க மகன். அதனால இவர் என்ன பண்ணுவாங்கிற கவலை இந்த அம்மாவுக்கு நிறையாகவே இருந்திருக்கின்றது. இவரை தனியாக விட்டு சென்றால் இவரை யார் பார்த்து கொள்ளுவார் என்று நினைத்து தன் உடல்நிலை பிரச்சனையாக இருந்தாலும் கூட மனவேதனையுடன் மிகவும் ரொம்ப கஷ்டத்தோடு இருந்திருக்கிறார் அந்த அம்மையார். ஐயன் முருகனிடம் வேண்டாத நாள் இல்லையாம். ஐயா முருகனே, கொஞ்ச நாள் என்னை உயிர் பிழைக்க வையுங்கள், என் கணவனுக்கு என்னை விட்டால் யாரும் இல்லை, அதனால் தயவு செய்து என்னை கொஞ்ச நாள் வாழவிடுங்கள் என்று தினமும் முருகனிடம் வேண்டிக் கொண்டே இருப்பார்களாம். அப்படி படுத்த படுக்கையில் இருந்து கொண்டே முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டே இருந்திருக்கின்றார் அந்த அம்மையார். அப்படி அவர் படுத்த படுக்கையில் இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு கனவு வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எப்பவுமே பழனி மலையிலேறி முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். அப்படி அவர் கனவில் வந்து அன்றைய தினம் அவர் எழுந்திருத்து பழனி மலையில் ஏறி முருகப்பெருமானை வேண்டிட்டு வர மாதிரி கனவு கண்டிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஐயன் முருகன் என்னை அழைக்கின்றார், ஆனால் அங்கே என்னால் போக முடியவில்லையே என்று ரொம்ப வருத்தமாக இருந்திருக்கின்றார். அவர்கள் கணவர்கிட்டையும் இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கனவு கண்டங்க, இந்த மாதிரி பழனி முருகன் என் கனவுல வந்தார், நான் பழனி மலை படியேறி நான் போய் முருகனை வந்து வழிபாடு செய்திருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருந்திருக்கின்றார். அப்போது அந்த அம்மையாருக்கு வந்து ஒரு நம்பிக்கை கிடைச்சிச்சாமா. என்னன்னா, அந்த கணவர்கிட்ட கூட சொல்லியிருக்காங்க, ஏங்க நான் கண்டிப்பாக நான் உயிர் பிழைத்து வந்துடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன்னா ஐயன் முருகன் என்னை பழனிக்கு கூப்பிட்டுருக்காருன்னா என்னை கண்டிப்பாக அவரை உயிரோடு இருக்க வைப்பார், அதனால் நான் கண்டிப்பாக இதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. அப்போதைக்கு அவர் கணவர் வந்து இதை நம்பலை. ஏன்னா இதை டாக்டர் சொல்லிட்டாங்க, அவங்களும் ரொம்ப முடியாமல் இருக்காங்க, அதனால் அந்த கணவர் வந்து அதை நம்பலை. அவங்க மன ஆறுதலுக்காக சரிம்மா நிம்மதியாக தூங்குன்னு சொல்லிட்டு போயிட்டாராம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 நாள் கழிந்தது. அடுத்த 4வது நாளில்தான் அவர்கள் வாழ்வில் இந்த அற்புதம் நிகழ்ந்திருக்கின்றது. அன்றைக்கு எப்பொழுதும் போலவே அந்த அம்மையாரின் கணவர் அந்த அம்மாவுக்கு செய்கின்ற பணிவிடைகளெல்லாம் செய்துவிட்டு அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு கட்டிலில் படுக்க வச்சுட்டு, நீ படுத்துருமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா கால் பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபோனை அவங்க அருகில் வச்சுவிட்டு கிளம்பியிருக்கிறார். அப்போ ஒரு மதிய டைம் ஒரு 2 மணி இருக்குமாம். அப்பொழுது ஒரு பெண்மணியும் ஒரு சின்ன பையனும் அவங்க வீட்டு வாசலில் நின்றுருக்காங்க. வீட்டு வாசலில் நின்றுட்டு அந்த அம்மாவை அம்மா அம்மான்னு கூப்பிட்டுருக்காங்க. அந்த அம்மா உடல்நிலை சரியில்லாதங்காட்டிக்கு எந்திரிச்சு வெளியே வர முடியாதுல்ல, அதனால யாரும்மா நீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பெண்மணி, நாங்கள் வெளியூர் அம்மா, இந்த ஊரில் இன்னாரை தேடி வந்திருக்கிறோம், இவர்கள் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அந்த அம்மையார் திண்ணையில தான் படுத்திருந்திருக்காங்க. அதனால் அவங்க பேசுறது நல்லாவே கேட்டுச்சு. ஆனால் அவர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதனால கொஞ்சம் தள்ளி வாங்கம்மா, உங்கள் முகத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் கொஞ்சம் அந்த கதவு கிட்ட வந்திருக்காங்க. இவங்களும் அவர்களை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் வியப்பாகவே இருந்ததாம். என்னன்னு பார்த்தா அவங்க அவ்வளோ ஒரு மகாலட்சுமி கடாட்சமாக இருந்திருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு மங்களகரமாக அந்த அம்மா இருந்திருக்காங்க. அந்த பெண்மணி கூட இருந்த அந்த சிறு வயது பையனுக்கும் ஒரு 6 அல்லது 7 வயது இருக்குமாம். அவனும் பார்க்கறக்கு ரொம்ப அழகாக லட்சணமாக ரொம்ப சுட்டித்தனமாக இருந்திருக்கிறான். அவங்கள பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு உள்ளுணர்வில் என்னமோ தோணிருக்கு. அந்த உள்ளுணர்வை பார்த்தீங்கன்னா சரியாக சொல்ல தெரியல அவங்களுக்கு. ஆனால் என்னமோ ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியும் உள்ளக்குள்ள மனதுக்குள்ளே நடந்திருக்கு, அது மட்டும் சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிடணும்னு தோணுச்சான். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம வீட்டுக்குள்ளே கூப்பிட மாட்டோம். முக்கியமாக வெளியூர்காரங்களை கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே கூப்பிட மாட்டோம். ஏன்னா யாருன்னே தெரியாதுல்ல, அதனால. ஆனால் இந்த அம்மாவுக்கு அப்படிலாம் தோணலையாமா, அவங்கள வீட்டுக்குள்ளே அழைச்சி பேசணும்னு தோணுச்சான். அதனால் உள்ளே வாங்கம்மான்னு கூப்பிட்ருக்காங்க. அவர்களும் உள்ளே வந்திருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள் வந்த அந்த பெண்ணிடத்தில் அந்த அம்மையார் விசாரிச்சிருக்காங்க. நீங்கள் எந்த ஊர், எங்கிருந்து வரீங்க, யாரை தேடி வந்தீங்கன்னு அந்த அம்மையார் விசாரிச்சிருக்காங்க. அதுக்கு அந்த பெண்மணி என்னுடைய ஊர் திண்டுக்கல், நான் இங்கே ஒருத்தரை பார்க்க வந்திருக்கேன், அவர் வீடு தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் சொன்ன அந்த விலாசமோ அந்த பெயரோ ஏன்னா இவங்க ரொம்ப காலமாக அந்த இடத்துல குடியிருக்காங்க, அதனால் எல்லாருமே பழக்கம். ஆனால் இவங்க சொன்ன அட்ரஸும் அவங்க சொன்ன அந்த பெயரும் அந்த அந்த சுற்றி இருக்கிற வட்டாரத்திலே இல்லையாம். அதற்கு அந்த அம்மையார் அந்த பெண்மணி கிட்ட, ஏமா நீ சொன்ன பேரில் இந்த ஊரில் யாருமே இல்லைம்மா, அதே மாதிரி நீ சொல்கிற அட்ரஸும் ரொம்ப தப்பு, யாரோ உனக்கு தப்பான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த பெண்மணிகிட்ட இந்த அம்மையார் சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர் இருந்தால் ஃபோன் பண்ணி வேணால் கேளுமா, தப்பான அட்ரஸ் யாரோ கொடுத்துருக்காங்க, நீ கஷ்டப்படாத, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கே திரும்பி போயிடுன்னு சொல்லியிருக்காங்க அந்த அம்மையார்.
அதற்கு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க, என்னுடைய அண்ணன் தாம்மா, நான் ஃபோன் பண்ணினேன், ஆனால் அவர் ஃபோன் வந்து ஸ்விட்ச் ஆஃப், அதனால நான் இந்த அட்ரஸை தொலாவிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த அம்மையார் வந்து அந்த பெண்மணி கிட்ட, இல்லைம்மா, நீ சொல்கிற இந்த பேரில் இந்த ஊரில் மட்டும் இல்லைம்மா, இங்கே சுற்றி இருக்கிற 4 ஊர்களையுமே இந்த பேரில் இந்த விலாசத்தில் இவர் இல்லை, நீ தப்பான அட்ரஸ் தேடி வந்திருக்க, தயவு செஞ்சு திரும்பி உன் வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அந்த பெண்மணி ஓகேங்கம்மா நான் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பும் பொழுது அவங்க கூட்டு வந்தாங்களே ஒரு சின்ன பையன். அந்த பையன் வந்து என்னன்னா அந்த அம்மையார்கிட்ட, பாட்டி உங்களுக்கு என்ன ஆச்சு பாட்டி, ஏன் படுத்துட்டு இருக்கீங்கன்னு அவனுடைய மழலை சொல்ல கேட்டிருக்கிறான். அந்த அம்மையாருக்கும் அந்த பையனை பார்த்தவுடன் ஒரு அளவு கடந்த பாசம் தெரிந்ததாம். என்னன்னே தெரியலையா, முடி உள்ளுக்குள்ளிருந்து அந்த பையனை கொஞ்சணும்னு அப்படியே அளவில்லாத ஆசை வந்ததாம். அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என்னன்னா அவங்களுக்கு வந்து பேரன் பேத்தி கிடையாதாம். அவர்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன் தானாம். அந்த மகனுக்கும் திருமணமாகி ரொம்ப நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்திருக்கின்றார்கள். அதனால் அவங்க சிறு குழந்தைகளிடம் ரொம்ப அன்பாக இருப்பாங்களாம். அந்த மாதிரி தான் அந்த பையனையும் கூப்பிட்டு கொஞ்சம் தொடங்கினாங்களாம். அப்போ அந்த பையன்கிட்ட கேட்டிருக்காங்க, உன் பேர் என்னப்பான்னு. அதுக்கு அந்த பையன் வந்து சரவணன் சொல்லியிருக்கிறான். அதே மாதிரி என்ன படிக்கிறேன்னா இந்த மாதிரி 1வது படிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். பாட்டிக்கு வயசாயிருச்சுல்லப்பா, அதனால தான் படுத்துட்ருக்கேன்னு அந்த அம்மையார் வந்து அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த பையன் வந்து ரொம்ப மெச்சூர்டாக பேசியிருக்கான். என்னென்னா, பாட்டி நீங்கள் தனியாக தான் இருக்கீங்களா, உங்களை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த அம்மையார் வந்து, இல்லைப்பா என்னுடைய கணவர் இருக்கின்றார், இப்போதான் வெளியே போனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த பையன் வந்து, பாட்டி நீங்கள் சரியாயிருவீங்க, சீக்கிரமாக நடப்பீங்க, நடந்த உடனே எங்கள் வீட்டுக்கு வாங்க நம்ம மழலை சொற்களில் சொல்லியிருக்கான். அதை கேட்ட உடனே அந்த அம்மையாருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததாம். ஏன்னா அவனுடைய அந்த வாய்ஸ் இருக்குல்லங்க, அந்த குரல் வந்து அவ்வளோ ஒரு வலிமையும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததாம். அவன் பேச கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருந்ததாம். அந்த பெண்மணியும் அதே மாதிரி சொல்லியிருக்காங்க, அம்மா எல்லாமே சரியாயிரும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோன்னு கிளம்பும் பொழுது அந்த பெண்மணி வந்து அவங்க பேக்கில் பஞ்சாமிர்தமும் திருநீரும் எடுத்து கொடுத்துருக்குறாங்க அந்த அம்மையார் கையில். அவங்களுக்கு ரொம்ப வியப்பாயிருச்சான். என்னுடைய அண்ணனுக்காக வாங்கிட்டு வந்தம்மா, நான் திண்டுக்கல் தானே, பழனி அருகில் தான் இருக்கின்றது, அதனால் பஞ்சாமிர்தமும் பழனி திருநீரும் கொண்டு வந்தேன், இதை வந்து திருப்பி நான் வீட்டுக்கு கொண்டு போக முடியாது, அதனால் நீங்கள் வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அந்த அம்மையார்கிட்ட கொடுக்கும்போது அந்த அம்மையாருக்கு நிஜமாகவே புல்லரித்து போய்விட்டதாம். அந்த சிறுவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த திருநீர் எடுத்து அந்த அம்மா நெற்றியில் வைத்து, பாட்டி எல்லாம் சரியாயிரும், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அழகான சிரிப்புடன் ரெண்டு பேருமே வீட்டை விட்டு சென்று இருக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மையாருக்கு உள்ளுணர்வில் என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கு.
ஏனென்றால் 3 நாட்களுக்கு முன்னாடி தான் பழனிமலைக்கு செல்வதாக கனவு கண்டிருந்தார். அந்த பழனிமலை பிரசாதமே அவர் கையில் வந்து இருக்கும் பொழுது எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் அந்த நிகழ்வை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாகவே இருந்திருக்குது. எப்பொழுது தன் கணவர் வருவார், தம் கணவர்கிட்ட எல்லாமே சொல்லணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் அவங்க கணவர் வந்துட்டாங்க. அவர் கணவர் வந்ததுமே அவர் வீட்டுக்குள்ளே பார்த்தோன்னே, என்ன பஞ்சாமிர்தம் திருநூறு இருக்குது, யார் வந்தாங்க, நம்ம பையன்க்கு இது வந்தானா, யார் வந்தாங்கன்னு கேட்டிருக்கிறாரு. இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை வந்து சொல்லியிருக்கிறாங்க அந்த அம்மையார். முதலில் அந்த ஐயாவுக்கு கோபம் தான் வந்திருக்குது. என்ன யார் தெரியாதவங்களும் வீட்டுக்குள்ள விட்டு பேசிகிட்டு இருக்க, நானும் இல்லை ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிருந்தாங்கன்னு என்ன இருக்கிறது, ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறேன்னு திட்டியிருந்துருக்குறாங்க. நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைங்க, அவங்க அண்ணன் வீடை தேடி வந்திருக்காங்க, அட்ரஸ் தப்பாக இருந்தது, அதனால் திரும்ப ஊருக்கு போகிறாங்க. அப்படி அவங்க அண்ணனுக்காக கொண்டு வந்த பிரசாதத்தை திருப்பி வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு எங்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒன்றுங்க, எனக்கு இன்றைக்கி நடந்தது வந்து ஒரு கனவு மாதிரி இருந்துச்சுங்க. என்னன்னு தெரியல, அவங்க 2 பேரையும் பார்க்கும் பொழுது மனதுக்குள்ளே ஒரு உன்னதமான மகிழ்ச்சி, சந்தோஷம் நடந்துச்சுங்க. எனக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. என்னன்னு தெரியல, அவங்க 2 பேருமே அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருந்தாங்க. ரொம்ப புத்துணர்ச்சி எனக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த அம்மா. ஆனால் அவர் கணவர் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல, அவர் சரிம்மான்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஒரு 2 வாரம் கழிந்தது. அந்த அம்மாவோட உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குது. அதாவது என்ன அதிசயம்னா, அவங்க எந்திரிச்சு நடக்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு 2 வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா கால் ஊனி கொஞ்சம் அப்படியே நகர்ந்திருக்காங்க. கொஞ்சம் ஒரு 10 நாட்களில் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 2 மாதத்தில் வேலை செய்கிற அளவுக்கு முன்னேற்றம் அடைந்திருக்கு அவங்க உடல்நிலையில். இது எவ்வளோ ஒரு அற்புதம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா டாக்டர் வந்து இவங்க உயிர் பிழைக்க மாட்டாங்க, அதுவும் எந்திரிச்சு நடக்க மாட்டாங்க, படுத்த படுக்கையில் இறந்துருவாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு 2 மாதத்தில் அவர்கள் வேலை செய்கிற அளவுக்கு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த 2 மாதத்திற்குள் அவர்கள் வாழ்வில் இன்னொரு அற்புதமும் நடந்திருக்கு. என்னன்னா, அவர்கள் பையனுக்கு திருமணமாகி 17 வருடமாக குழந்தை இல்லை. ஆனால் அந்த 2 மாதத்திற்குள் அந்த அவங்க மருமக இருப்பாங்களா, அவங்க மருமக வந்து கர்ப்பமாகி இருந்திருக்காங்க. அதாவது இரட்டிப்பு சந்தோஷமாக இருந்திருக்கிறது அந்த கணவன் மனைவி 2 பேருக்குமே. அடுத்த ஒரு வருடத்திற்குள் அவங்க மருமகளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அதுவும் கார்த்திகை மாதத்தில். அதனால் அந்த அம்மையாருக்கு ரொம்ப சந்தோஷமாம். அந்த முருகனே வந்து பிறந்திருக்கிறார்னு அந்த ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த குழந்தைக்கும் கார்த்திகேயன் என்ற பெயர் வந்து சூடியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க கனவுல கண்ட மாதிரியே பழனிக்கு சென்று முருகப்பெருமானை அவர்கள் வேண்டிட்டு வந்திருக்கிறாங்க. அதை சொல்லும்போது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பூரிப்பாக இருந்தது. அந்த அம்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட வாழ்வில் அந்த நாள், அதாவது அந்த 2 பேரும் வீட்டுக்குள் வந்துட்டு போனாங்க பார்த்தீங்களா, அந்த நாள் மட்டும்தான் என்னால் மறக்க முடியாத நாளாக இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து மாற்றம் நிகழ்ந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அதுதான்.
என் வாழ்வில் நினைத்திராத நிறைய செயல்கள், நன்மைகள் வந்து அவங்க இரண்டு பேருமே வீட்டுக்குள் வந்து என்னை ஆசீர்வாதம் செய்துவிட்டு போனதிலிருந்து தான் எனக்கு நிறைய மாற்றங்கள் நடந்தது. அதனால் அவர்கள் இரண்டு பேரையுமே நான் கடவுளாகத்தான் பார்க்கின்றேன் என்று அந்த அம்மா வந்து சொல்லும்போதே அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு பூரிப்பாக இருந்ததுங்க. அதே மாதிரி தான் அந்த அம்மையாரின் கணவரும் அதே தான் சொன்னாங்க. ஏன்னா அப்போது வந்து அவங்க நம்பலையாமா. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா எழுந்து நடந்த பின்பு தான் அவருக்கு கொஞ்சம் மனசில் வந்து ஒரு வேளை அது கடவுளாக இருக்குமோன்னு நினச்சிருந்துருக்கிறாரு. அதனால் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஐயன் முருகனை அவ்வளவு பெருமைப்படுத்துகிறார்கள் எல்லாரிடமும். அவங்க ரெண்டு பேருமே அவங்க வாழ்வில் நடந்ததை நிறையா பேர்கிட்ட சொல்லியிருக்காங்களாமா. சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க. அதை பற்றியெல்லாம் நான் கவலையே பட மாட்டேங்க. ஏன்னா எனக்கு வந்து முருகன் பெருமை எல்லா இடத்திலும் பெருக வேண்டும்ங்கிற ஒரே நன்மைக்காகவே நான் வந்து எனக்கு நடந்தவற்றை நான் சொல்லுவேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இது பொய்ன்னு சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும் அது உண்மை என்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லும் பொழுதே கண்ணீரோடும் ஆனந்தத்தோடும் சொன்னாங்க. அவர்கள் இந்த கதையை சொல்லும் பொழுது எனக்கும் கொஞ்சம் புல்லரிப்பாகவே இருந்ததுங்க. ஏன்னா முன்னாடி அதாவது இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற நம்ம இந்த காலத்தில் டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருச்சு, இதெல்லாம் நடக்குமாங்கிற நேரத்தில் ஆனால் இந்த மாதிரியும் நடக்குங்கிறத இவங்க சொல்லும் பொழுது ரொம்ப வியப்பாகவே இருந்தது. ஏன்னா ஐயன் முருகன் சாதாரணமானவர் இல்லை, அவர் விளையாட்டுக்கள் நிறைய இருக்கின்றது. அப்படி ஒரு விளையாட்டுக்களில் இதுவும் ஒன்றுதான் என்று நினைத்துக்கொண்டு அந்த இருவரிடமும் ஆசி பெற்று அங்கிருந்து பிரியா விடைபெற்றேன். இந்த மாதிரி நிறைய மேஜிக்ஸ் வந்து முருகப்பெருமான் நிறையா பேர் வாழ்க்கையில் நடத்தியிருக்கிறார். அப்படி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மேஜிக் நடந்தால் கண்டிப்பாக எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். ஐயன் முருகனை மனதார வழிபடுங்கள். அதாவது எனக்கு பெரிய பிரச்சனைங்க, என்னால் மீண்டே வர முடியல, அதே மாதிரி எனக்கு உதவுவதற்கு யாருமே இல்லை, நான் தனிமரமாக நிற்கிறேன்னு தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. ஐயன் முருகனை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக யாரும் வரவில்லைனாலும் அவர் உங்களுக்காக வந்து நிற்பார். கண்டிப்பாக ஏதோ ஒரு மனித உருவில் உங்களுக்காக வந்து உதவுவார். உங்களை எப்பவுமே கைவிட மாட்டார். அதற்கு இந்த கதையே ஒரு சாட்சி. இந்த மாதிரி உண்மை கதைகள் பார்த்தீங்கன்னா நிறையா பேரோட வாழ்க்கையில் இறைவன் வந்து திருவிளையாடல் நடத்தியிருக்கிறார். நிறையா பேர் இதனால் பலனடைஞ்சிருக்காங்க. நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து இந்த ஆபத்தில் நான் கடவுளை நினைக்கும் பொழுது எனக்கு வந்து ஒரு உயிராகவோ இல்லைன்னா ஒரு பொருளாகவோ நின்று என்னை அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றி விட்டிருக்கிறார்.
அதையெல்லாம் கேட்கும் பொழுது பார்த்தீங்களா, இப்படியெல்லாம் கூட நடக்குமாங்கிற அவ்வளோ ஒரு வியப்பாக இருக்கின்றதுங்க. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலுமே நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி தாங்க நம்மளோட சேனலில் நான் உண்மை கதைகளை சொல்லிகிட்டு இருக்கேங்க. அதனால் மறக்காமல் இதை கேளுங்க. ஏனென்றால் கடவுளின் படைப்புகளும் பெருமைகளும் எல்லா இடத்திலும் பரவ வேண்டும். அது யார்கிட்ட இருக்குது? நம்ம கிட்ட தான் இருக்குது. அதனால் மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் நீங்கள் ஐயன் முருகனின் தீவிர பக்தராக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு செல்லவும். நன்றி. ஓம் முருகனே போற்றி.